அனைவருக்கும் வணக்கம். முடியும் என்றால் முயற்சி செய், முடியாதென்றால் பயிற்சி செய் என்ற ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் பொன் வரிகளை நினைவு கூர்ந்து இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பை பற்றி பார்ப்போம். இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியானது அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிரந்தர பணியிடத்திற்கான ஆசிரியர் காலி பணியிடங்கள். இந்த ஆசிரியர் பணியிடங்களுக்கு எவ்வாறு விண்ணப்பிப்பது, விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி என்ன, இவர்களுக்குரிய கல்வி தகுதி என்ன, இந்த பணியிடங்களுக்கான பணியிடங்கள் மொத்தம் எத்தனை, விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்ன, இந்த பணியிடங்களுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் என்பது பற்றி முழுவதுமாக தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி நம்ம ஆசிரியர் மலர் சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் கல்வி சார்ந்த தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு asiriyarmalar.com என்ற இணையதளத்தின் மூலமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் மொத்தம் 10. இந்த 10 காலி பணியிடங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வழங்கியிருக்காங்க. அதில் ஒவ்வொன்றாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ முதலாவதாக பெண்கள் மேல்நிலைப்பள்ளி. இந்த மேல்நிலைப்பள்ளியில் மேக்ஸ், அதாவது கணித பட்டதாரி ஆசிரியருக்கு காலி பணியிடங்கள் மொத்தம் 2 கொடுத்துருக்காங்க. இந்த 2க்கு நம்ம அப்ளை பண்ணலாம். இதற்குரிய கல்வி தகுதியானது குறைந்தபட்ச கல்வி தகுதி பிஎஸ்சி வித் பிஎட். இதை கூட சேர்ந்து நீங்கள் டெட் பேப்பர் 2ல் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். கல்வி தகுதி இது குறைந்தபட்சம். இதை விட நீங்கள் அதிகமாக எவ்வளோ நாள் இருக்கலாம், அது ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இவர்களுக்குரிய சம்பளமானது அரசு ஆசிரியர்களுக்கு வழங்கக்கூடிய சம்பளம் தான், அரசு நிர்ணயம் செய்யக்கூடிய சம்பளம். அடுத்ததை பாருங்கள், அறிவியல் பட்டதாரி. அறிவியல் பட்டதாரி ஆசிரியருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் மொத்தம் 3. இவர்களுக்குரிய கல்வி தகுதியானது பிஎஸ்சி பிஎட். இது குறைந்தபட்ச கல்வி தகுதி. அதிகபட்சம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். எம்எஸ்சி முடிச்சிருக்கலாம், அதில் எம்எட் முடிச்சிருக்கலாம், எம்ஃபில் முடிச்சிருக்கலாம், பிஹெச்டி முடிச்சிருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் குறைந்தபட்ச கல்வி தகுதியானது BSc BEd with TET paper 2ல் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். தமிழக அரசு நடத்தக்கூடிய ஆசிரியர் கல்வி தகுதி பேப்பர் 2ல் தேர்வில் 2ல் நீங்கள் வின் பண்ணியிருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸு. சோசியல் சயின்ஸுக்கு பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடத்திற்கு மொத்த காலி பணியிடங்கள் 3. இந்த 3 நீங்கள் கல்வி தகுதி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். BSc BEd with TET paper 2வில் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். இந்த மூன்று காலி பணியிடத்துக்கும் குறைந்தபட்ச கல்வி தகுதி தான் இது. அதிகபட்சமாக நீங்கள் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். இவர்களுக்குரிய சம்பளம் வந்து அரசு நிர்ணயித்த சம்பளம் தான். பிஎஸ்சி சோசியல் சயின்ஸ் கல்வி தகுதி கொடுத்துருக்காங்க. பிஎஸ்சி வந்து ஒரு சில யூனிவர்சிட்டியில் இருக்கலாம், பெரும்பாலும் இருக்கிற வாய்ப்பு இல்லை. ஆனால் நம்மளுடைய கருத்துப்படி என்ன இருக்கலாம்னா, பிஏ வரலாறு, பிஏ குடிமியல், புவியியல் இந்த மாதிரி பாடங்கள் இணைஞ்சது தான் சமூக அறிவியலாக இருக்கும். இதில் நீங்கள் எந்த பாடங்கள் எடுத்திருந்தாலும் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பிஎஸ்சி சோசியல் சயின்ஸு பெரும்பாலும் இல்லை. வரலாறோ புவியியலோ குடிமியலோ படிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணலாம் தாராளமாக. அடுத்ததாக பாருங்கள், டிராயிங். நம்ம நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க, டிராயிங் டீச்சர்ஸ்க்கு வாண்டட் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி. அவர்களுக்கான இது வாய்ப்பு. டிராயிங் மிஸ்டர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது எய்டட் போஸ்ட் தான் இதுவும் வந்து, இதுவும் அரசு போஸ்ட் தான். வேக்கண்ட் வந்து ஒன்றே ஒன்று தான் கேட்டிருக்காங்க. ஹையர் செகண்டரி டிராயிங்கில் என்ன குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்கன்னா, அவுட்லைன் அண்டு மாடல் டிராயிங் பண்ணியிருக்கணும், தெரிஞ்சிருக்கணும், டிடிசி முடிச்சிருக்கணும். இவங்களுடைய சர்டிஃபிகேட், இவருடைய கோர்ஸ் வந்து டிடிசி, அதில் நீங்கள் முடிச்சிருந்தா இதுக்கு விண்ணப்பிக்கலாம். இவர்களுக்குரிய சம்பளமானது அரசு நிர்ணயித்து வழங்கக்கூடிய அரசு சம்பளம் தான். அடுத்ததை பாருங்கள், இந்த போஸ்ட் அனைத்துமே வந்து பெண்கள். இது கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல். அதனால் நீங்கள் பெண்கள் தான் அப்ளை பண்ண முடியும். பெண் ஆசிரியர்கள் மட்டும்தான் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க முடியும். அடுத்ததாக ஏற்பட்டிருக்கக்கூடிய காலி பணியிடம் பாருங்கள், பாய்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல். இங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய பணியிடத்திற்கு ஆண்களும் விண்ணப்பிக்கலாம், பெண்களும் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி இந்த இரண்டு பள்ளிகளுமே மைனாரிட்டி பள்ளிகள், மைனாரிட்டி சிறுபான்மையினர் நலப்பள்ளி. இந்த பள்ளியில் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்து பாருங்கள், பாய்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காலி பணியிடம் பாருங்கள். தமிழ் பட்டதாரி ஆசிரியர். இவர்களுக்கு உரிய கல்வி தகுதியானது BA BEd with TET pass பண்ணியிருக்கணும். டெட் பேப்பர் 2வில் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி இந்த தமிழ் பணியிடம் வந்து ஒன்றே ஒன்று வேக்கண்ட் தான் கொடுத்துருக்காங்க. இது குறைந்தபட்ச கல்வி தகுதி. அதிகபட்சமாக நீங்கள் எவ்வளோ நாள் இருந்துக்கலாம், அதை பற்றி இவங்க எதுவும் இங்கே கொடுக்கல. இவர்களுக்குரிய சம்பளம் அரசு வழங்கக்கூடிய சம்பளம் தான். அடுத்ததை பாருங்கள், இந்த விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியீட்டிலிருந்து 7 நாளுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் வெளியே வந்தது 18/2/2025. இதுலேருந்து நீங்கள் 7 நாள் நீங்கள் கால்குலேட் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த அப்ளிகேஷனை வந்து எங்கே அப்ளை பண்ணுறது, எப்படி அப்ளை பண்ணுறதுன்னா, The Managing Trustee, Sri Rao Bahadur AKD Dharmaraja Educational Charity Trust, Rajapalayam, 626117. இந்த பின்கோடு நம்பருக்கு, இந்த முகவரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மற்றபடி நிறையா நண்பர்கள் கேட்டீங்க, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பெரும்பாலும் முன்னாடியே எடுத்து வச்சிடுறாங்கன்னு. நாம் முயற்சி செஞ்சு பார்ப்போம். இதில் வந்து இந்த பள்ளி பெரும்பாலும் நேர்மையாக நிரப்புவாங்கன்னு ஒரு பேர் இருக்குது. ஆனால் சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம அப்ளை பண்ண வேண்டிய கடமை, நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இவங்க ஃபோன் நம்பர் எதுவும் கொடுக்கல, இமெயில் ஐடி எதுவும் கொடுக்கல. நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. ஆனால் இந்த கடிதம் நீங்கள் விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி இதுதான்: The Managing Trustee, Sri Rao Bahadur AKD Dharmaraja Educational Charity Trust, Rajapalayam. இந்த முகவரிக்கு தான் நீங்கள் அனுப்ப வேண்டும்.
இந்த இரண்டு பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மொத்தம் 10 காலி பணியிடங்களுக்கு எந்த வகையான விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க எதுவும் பிரித்து கொடுக்கல. ஆனால் கேர்ள்ஸ் ஸ்கூலில் கேர்ள்ஸு, பாய்ஸ் ஸ்கூலில் பெரும்பாலும் ஆண்கள் பெண்கள் அனைவரும் விண்ணப்பிச்சுக்கலாம். ஆனால் ஓசியா, பிசியா, எம்பிசியா, எஸ்சியா, எஸ்சிஏவா அப்படின்னு சொல்லி எந்த விதமான கேட்டகரி இவங்க பிரித்து சொல்லலை. அதனால் நம்ம அனைவரும் விண்ணப்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
தமிழகத்தில் உள்ள அனைத்து ஆண்கள் பெண்கள் எல்லாரும் விண்ணப்பிச்சுக்கலாம். ஆனால் கேர்ள்ஸ் ஸ்கூலில் பெண்கள் மட்டும்தான் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ சார்பாக, இந்த பணியிடங்கள் சார்பாக ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணியோ, பணி வாய்ப்புகள் கிடைத்தோ, அல்லது உங்களுடைய அனுபவங்கள் எது இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆசிரியர் மொழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.